கண்ணியத்திற்கும் மிகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு அற்புதமான உபதேசம் ஒன்று செய்தார்கள் என்று ஹஸ்ரத் சையதுனா அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித்தர்றாங்க. என்ன உபதேசம் என்பதை இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கலாம். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரும் அவர்கள்தான், அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீது முஸ்லிம் ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள், காலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஹ்கீரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. அபூதர், எந்த ஒரு சிறிய நற்காரியத்தையும் கேவலமாக நினைத்து விடாதே என்று சொன்னார்கள். சின்ன அமல்தானே, சின்ன செயல்பாடு தானே என்பதாக அதை மட்டப்படுத்தி கேவலமாக நீ நினைத்து விடாதே என்று சொல்லிவிட்டு, வலவ் அன் தல்கா அஹாக்க, உன்னுடைய சகோதரனை சந்திக்கும் அந்நேரத்திலே பி வஜிஹி தலீகின், முகமலர்ச்சியோடு புன்னகையோடு நீ சந்திக்க வேண்டும். அப்படி சந்திப்பதும் அது ஒரு அமல்தான். அது மட்டுமல்லாமல் அது ஒரு சதக்காவினுடைய அந்தஸ்திலே இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள் என்ற செய்தியை அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த மனித சமூகம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை சின்னஞ்சிறு விஷயமாக இருக்கட்டும், பெரிய பெரிய விஷயமாக இருக்கட்டும், அத்துணை விஷயங்களையும் அணு அணுவாக செதுக்கி நமக்கு தந்தவர்கள் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை மற்ற எந்த ஒரு மதத்திலேயும் நம்மால் பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹு ஜல்லஷாஹு தஆலாவின் மூலியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காரியங்களிலேயும் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒழுக்கவியல் பாடத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தவர்கள். சிம்மாசனத்தில் அமருவது எப்படி, கழிவறைக்கு செல்லுவது எப்படி என்பதையும் சொல்லிக் கொடுத்தவர்கள். உறங்கச் செல்லும் பொழுது எப்படி உறங்க வேண்டும், உண்ணும் பொழுது எப்படி உண்ண வேண்டும், உடை உடுத்தும் பொழுது எப்படி உடை உடுத்த வேண்டும் என்று எல்லா நகர்வுகளையும் அணு அணுவாக நமக்கு அழகான முறையிலே வழிகாட்டி தந்தவர்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தி ஒரு அற்புதமான ஒரு செய்தி. ஒரு சகோதரனை நீங்கள் சந்திக்கின்ற பொழுது எப்பொழுதுமே ஒரு அரை கிலோ இஞ்சியை தின்றதை போன்று பார்க்கக்கூடாது என்கிறார்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உம்முண்டு முகத்தை வச்சுட்டு ஒரு சகோதரனை சந்திக்கக்கூடாது. யாராக இருக்கட்டும், அவன் முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவனோ மற்றவனோ ஏனையவனோ யாராக இருக்கட்டும், எதிரியோ யார் வந்தாலும் சரி, முகர்ந்த அதாவது மகம முகமலர்ச்சியோடு ஒரு புன்னகையோடு நம்மளுடைய புன்னகையை முதலிலே வெளிப்படுத்தி ஆக வேண்டும்.
அந்த புன்னகை என்பது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதை வெறுமனே உங்களுக்கு விட்டு விடுவதில்லை, அதை சதக்கா என்ற அந்தஸ்திலே அல்லாஹ் கொண்டு போய் சேர்க்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த ஹதீஸினுடைய மிக முக்கியமான ஒரு அழுத்தமான ஒரு மைய கூறு என்னவென்றால், நாம் செய்யக்கூடிய சின்ன அமலை இதுதானே என்பதாக நீங்கள் அதை மட்டமாக நினைத்து விடாதீர்கள் என்கின்றார்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சின்ன சின்ன அமல் கூட நாளை நம்மை சுவனத்திலே சேர்ப்பதற்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நடந்து செல்கின்ற பொழுது கற்களோ முற்களோ எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்தினால் அதுவும் உங்களை சொர்க்க சுவனத்திலே சேர்க்கலாம். இடையூறாக இருக்கக்கூடிய மரங்களை வெட்டி அதை ஓரப்படுத்தி சுத்தப்படுத்தினால் அதுவும் உங்களை சுவனத்திலே சேர்க்கலாம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் ஒரு ரூபா தானே என்பதாக அதை பெருசாக நினைக்காமல் ஒரு ரூபாயை நீங்கள் தர்மம் செய்வது, அந்த ஒரு ரூபா உங்களை சுவனத்திலே கொண்டு போய் சேர்க்கலாம். ஒருவர் வருகிறார், நாம் எழுந்து அவரை நம்மிடத்திலே அமர வைத்து விட்டு செல்கிறோம். அதை நம்ம பெருசாவே நினைக்கல. முன்சஃபில் உட்கார்ந்துட்டு இருக்கோம், ஒருத்தர் வர்றாரு, நம்ம எந்திரிச்சு அவரை உட்கார சொல்கிறோம். அல்லது வந்து வேற ஏதாவது விசேஷங்களில் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், அப்போ பெரியவங்க வர்றாங்க, நம்ம எந்திரிச்சிட்டு நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லிட்டு போகிறோம். அதை நம்ம பெருசாகவே நினைக்க மாட்டோம். அந்த செயலுக்கு கூட நமக்கு சுவனம் கிடைக்கும். அட்ரஸ் தெரியாமல் நிற்கிறார் வெளியில, அவருக்கு வந்து சரியான முகவரியை நம்ம காட்டி கொடுக்குறோம். அந்த செயல்லையும் சொர்க்கத்துக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொண்டு போய் சேர்க்கலாம். இது போன்று சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன அமல்கள், நாமெல்லாம் அதை பெருசாகவே நினைக்க மாட்டோமே. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நாளை மறுமையிலே அது மிகப்பெரிய ஒரு பலனை நமக்கு கொடுக்கும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், கேள்வி கணக்கு நீங்கள் நினைப்பதை போன்று இருக்காது, பரீட்சையிலே வினாத்தாள் கொடுப்பதை போன்று இருக்காது, உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுடைய சகோதரர்களும் கேட்கக்கூடிய கேள்வி கணக்கு போன்று இருக்காது. அங்கு கேட்கப்படக்கூடிய அனைத்து கேள்வி கணக்குமே ஒவ்வொரு நொடியும் மைக்ரோ செகண்டிலே செய்த அனைத்து செயல்பாடுகளையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கேட்பான் என்று சொல்லிவிட்டு ஒரு அழகான ஒரு உதாரணம் கூட சொல்லுவார்கள். நாமெல்லாம் அமர்ந்து, அதாவது கடல் ஓர பகுதியிலே அமர்ந்திருப்போம். அந்த இடத்துல யதார்த்தமாக நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கோடு ஒன்று போட்டிருப்போம். அந்த கோட்டை கூட ஏன் போட்டாய் என்று அல்லாஹ் கேட்பான். அது கூட மிகப்பெரிய ஆச்சரியமாக நமக்கு அந்த நேரத்தில் இருக்கும் என்பதாக சொல்லுவார்கள். கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட சின்ன சின்ன அமல்கள் நிறைய நம்மளுடைய வாழ்விலே அது கலந்து சேர்ந்திருக்கின்றது. அதை நாம் கேவலமாக மட்டமாக அதை நினைக்காமல் மிகச் சரியாக நாம் அதை செய்தோம் என்றால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அங்கு நடக்கக்கூடிய அல்லாஹ் கேள்வி கேட்டு அதிலே நிகழக்கூடிய ஓட்டைகளை அதை அடைத்து நம்மை சுவனத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எத்தனையோ சஹாபாக்கள் வந்து கேட்பாங்க, நபியே நாயகமே சுவனத்தில் கொண்டு செல்லக்கூடிய அமல் எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீ கோவப்படாத போ அப்படிம்பாங்க. கோவப்படாத, லா தகலிப், நீ கோவப்படாத, அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து கேட்பாங்க, நபியே நாயகமே சுவனத்தில் கொண்டு செல்லக்கூடிய அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஆயத்துல் குர்சி ஓதிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்தான தொழுகைக்கு பின்னாடி ஆயத்துல் குர்சி ஓதிக்க, சுவனத்திலே கொண்டு போய் சேர்க்கும். இன்னும் சிலர்களுக்கு உன்னுடைய பெற்றோர்களை பராமரித்துக்கொள். இப்படியெல்லாம் வரிசையாக ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு விதமான பதிலை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அதன் மூலியமாக அவர் பயன்பெற வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். சொன்னார்களா இல்லையா? நாம் முன்னால் கேள்விப்பட்டிருக்கின்றோம், பேசப்பட்டிருக்கிறது, அதை நாம் கேட்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே ஒரு சஹாபி வருகின்ற பொழுது அவரை பார்த்து சொல்லுவார்கள், இவர் சுவனவாதி என்று சொல்லுவார்கள். இரண்டு நாட்கள் சொல்லுவார்கள், மூன்று நாட்கள் தொடர்ந்து ஒரே நபரை சொர்க்கவாசின்னு சொல்லுவாங்க. சஹாபாக்களுக்கு மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆவல், தேடல். ஒரு மனிதரை சொர்க்கவாசின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, அவரை பார்த்தா செருப்பை தூக்கி அக்கில்ல வச்சுக்கிட்டு வர்றாரு. உள்ள பள்ளிக்குள்ள வரும்போது செருப்பை எடுத்து அக்கில்ல வச்சுக்கிட்டு வர்றாரு சாதாரணமா. இவரை போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசின்னு சொல்றாங்களே, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு சஹாபுடைய வீட்டுக்கு போறாரு. அவருடைய வீட்டுக்கு போய் விருந்தாளியாக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாள் தங்கி அவரை சோதனை செய்கிறாரு. என்ன அமல், சிறந்த அமல் அவர்கிட்ட இருக்கு அப்படின்ட்டு. ஒண்ணுமே கிடையாது. எல்லாரையும் மாதிரி தொழுகிறாரு, எல்லாரும் மாதிரி எந்திரிக்கிறாரு, எல்லாரும் மாதிரி சாப்பிட்றாரு, சிறந்த அமல் எதுவுமே ஒண்ணுமே கிடையாது. கடைசியா மூணு நாளை முடிச்சுட்டு அவர்கிட்ட டைரக்டாவே கேட்டாரு, நான் உங்க வீட்டுக்கு விருந்தாளியாலாம் வரல, தொடர்ந்து மூணு நாள் நீங்க மஸ்ஜிதுக்கு வந்தீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்களா, என்னையா சொன்னாங்க? அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. என்ன அமல் உங்கள்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியல, சோதனை பண்ண நான் வந்தேன், அதை எடுத்து நான் அமல் செய்யறதுக்காண்டி வந்தேன், பார்த்த வரைக்கும் எனக்கு ஒன்றும் கிடைக்கல, தயவுசெய்து நீங்களே சொல்லிருங்கன்னு சொன்ன பிறகு அவர் சொன்ன விஷயத்தை பாருங்க. எப்பொழுது காலையில நான் கண் விழித்தாலும் யாரை பற்றியும் நான் வந்து கெட்ட எண்ணம் கொள்ள மாட்டேன் அப்படின்றார். முடிஞ்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. இது ஒன்று வந்துட்டாலே போதுமாங்க, எல்லாமே வாழ்க்கையில ஃபினிஷு. கெட்ட எண்ணமே கொள்ளாத ஒரு எண்ணம், நல்ல எண்ணம், தூய்மையான எண்ணம். அதனால தான் அல்லாஹ்ட்ட கேட்கணும், யாரெல்லாம் கெட்ட சிந்தனைகள் கெட்ட எண்ணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, நல்ல சிந்தனையை தருவாயாக. யாரை பார்த்தாலும் முதல்ல நம்ம வந்து ஒரு மனிதரை பார்க்கும்போது அவருடைய கெட்ட விஷயங்களை தான் ஸ்கேன் பண்ணுவோம் நம்ம. முதல்ல யாரு, இவர் எப்படி, என்ன ஏது, அதுக்கப்புறம் தான் நல்ல விஷயங்களை ஸ்கேன் பண்ணுவோம். முதல்ல நம்மளுடைய சிந்தனையும் நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய கண்களும் ஸ்கேனிங் எது எதில் எடுக்கிற அப்படின்னா குறைகளை பார்க்கும் விஷயத்துல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இவர் எப்ப முழிச்சிட்டு தூங்கினாலும் யாரை பத்தியும் கெட்ட எண்ணத்தோடு பார்க்க மாட்டார், கெட்ட சிந்தனையும் சிந்திக்க மாட்டார், நல்ல எண்ணத்தோடு இருப்பார், நல்ல எண்ணத்தோடு கண் மூடுவார்.
ஆகையால் இவருக்கு அல்லாஹ் சுவனத்தை வாஜிபாக்கி விட்டான் என்று சொன்னார்கள். கண்ணியமான பெருமக்களே, அந்த அடிப்படையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இது போன்ற சின்ன சின்ன அமல்களை நீங்கள் செய்கின்ற பொழுது, அதையெல்லாம் பெருசாகவே நீங்கள் நினைக்காமல் அதை செய்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். அதிலே ஆகச் சிறந்தது என்னவென்றால், குறைந்தபட்சம் உங்களை சந்திக்க வருபவரிடத்துல முகமலர்ச்சியோடு புன்னகையோடு நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதை ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த காரியங்களை எல்லாம் நமக்கு வாழ்க்கை பாடமாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்களோ அதை முழுமையாக பேணி நடக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக.